3 வகையான பொன்னாங்கண்ணியை ஒரே இடத்துல பார்த்துருக்கீங்க. இனி கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா? கவலைப்பட வேண்டாங்க. கிட்ட பார்வை கவலைப்பட வேண்டாம், தூர பார்வை கவலைப்பட வேண்டாம், கண்ணில் குளுக்காம இருக்கு கவலைப்பட வேண்டாம், கேட்ராக்ட் இருக்கு கவலைப்பட வேண்டாம், மாலை கண் இருக்கு கவலைப்பட வேண்டாம், கண் சார்ந்த பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நினைக்கிறீங்க, கவலைப்பட வேண்டாங்க. இது எப்படி இருக்கு டேஸ்ட்னு உங்களுக்கு சொல்ல போறேன். இங்க பாருங்க, இது எல்லாமே வெள்ளை பொன்னாங்கண்ணி அப்படின்னுவாங்க. இதுவும் நான் டேஸ்ட் பண்ண போறேன். நேர்களே, இப்போ இங்கே பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சீமை பொன்னாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனை நல்லது. ஆனால் இதில் என்ன அப்படின்னா நண்பர்களே, எனக்கு கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குலுக்கமாக இருக்குது, கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு, ப்ரெஷர் இருக்குது, அதே மாதிரி மாலைக்கண் இருக்குது அப்படின்னு சொல்லி எண்ணற்ற கண் சார்ந்த பிரச்சனைகள், 96 வகையான கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாத்துக்குமே அற்புதமான மூலிகை காமிச்சிருக்காருங்க. தாமரைப்பாக்கம் பக்கத்தில் இயற்கை விவசாயி ராமமூர்த்தி ஐயா தோட்டத்தில் தான் இருக்கும். இங்கே 350க்கும் மேற்பட்ட மூலிகைகள் வச்சிருக்கிறாரு. ஒவ்வொரு மூலிகையும் வித்தியாசமாக இருக்குது. அவர் ஐயா கிட்ட கேட்டேன், ஐயா இன்னைக்கு பிரபலமாக நிறைய பேர் எல்லாம் கண் கண்ணாடி போட்டுக்கிறாங்க, இதுக்குன்னா ஒரு தீர்வு இருக்குது அப்படின்னாக்கா, ஐயா அந்த காலத்தில் யாருமே கண் கண்ணாடி போடல அப்படின்னாரு. எப்படிங்க அப்படின்னாக்கா, நான் ஒரு மூலிகைகள் சொல்கிறேன், அந்த மூலிகையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனைகளே வராது, கண் கண்ணாடி தேவையில்லைன்றாரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பேர் கருப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி, ஹைபிரிட் பொன்னாங்கண்ணி, மூணும் ஒரே இடத்துல காமிக்க போகிறோம். வாங்க, அது என்ன மூலிகை அப்படின்னு காமிக்கிறோம். இங்கே பாருங்க, இங்கே நான் நின்றுட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கருப்பு பொன்னாங்கண்ணி தான். பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, இதெல்லாம் கருப்பு பொன்னாங்கண்ணி தான். இப்போ பாருங்க, என் கையில் நான் காமிக்க போகிறேன் பாருங்க. நேரில் பார்த்தீங்கன்னா கருப்பு பொன்னாங்கண்ணி என் கையில் இருக்கு பாருங்க. இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் கருப்பு பொன்னாங்கண்ணி, இந்த பொன்னாங்கண்ணி கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மிகவும் மிகவும் நல்லது. நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் கண்ணுக்காக டாக்டரை பாருங்கள், ஸ்கேன் எடுங்க, அது ட்ராப்பு கண்ணுக்கு போடுங்க, அதுக்கு மாத்திரை சாப்பிடுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஒரு டைம் இது மாதிரி இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்கன்னு தான் சொல்கிறேன். கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா? கவலைப்பட வேண்டாம். கண் சார்ந்த அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு அற்புதமான தீர்வு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு பொன்னாங்கண்ணி. இந்த கருப்பு பொன்னாங்கண்ணியை ஐயா என்ன சொல்கிறாரு, ஐயா அதை அப்படியே சாப்பிட்லாம் அப்படின்னாரு. கொல கொலன்னு இருக்குனாரு. நானும் உங்களுக்கு பறித்து சாப்பிட்டு காமிப்பாரு பாருங்க. இது எப்படி இருக்கு டேஸ்ட்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஐயா சொன்ன மாதிரி அப்படிதான் இருக்குங்க பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு பொன்னாங்கண்ணி தாங்க. கருப்பு பொன்னாங்க பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க. கொஞ்சம் கசப்படிக்குது பாருங்க. இதெல்லாம் கருப்பு பொன்னாங்கண்ணி. அடுத்தது பச்சை பொன்னாங்கண்ணி. இதெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே உங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராத, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வரலாங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே வெள்ளை பொன்னாங்கண்ணி அப்படின்வாங்க, கருப்பு பொன்னாங்கண்ணின்னுவாங்க. நம்ம இடத்துல நிறைய கிடைக்கும் பாருங்க. எவ்வளோ இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாகவே இதுதான், நிறைய இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாகவே இதுதான். இது வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி, சரிங்களா? இதுவும் நான் டேஸ்ட் பண்ண போகிறேன்.
அதே டேஸ்ட் தான். இங்கே பாருங்க, இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி. இதுவும் கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மிகவும் நல்லது. கல்லீரல் நல்லது. கல்லீரல் சரி இருந்துச்சுன்னா கண்ணு நல்லா இருக்கும், கண்ணு நல்லா இருந்துச்சுன்னா கல்லீரல் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒருவேளை கல்லீரலில் பிரச்சனை கண்ணில் பார்ப்பாங்க. இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அற்புதமானது. ஏங்க நல்லா சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க. கண் கண்ணாடியே தேவையில்லை. அந்த காலத்தில் கண் கண்ணாடி யாரும் போடவே இல்லை. போகிறதுக்கான காரணம் உணவியல் முறை மாறி போச்சு, வாழ்வியல் முறை மாறி போச்சு. அதை பாரு சரிவிகித உணவு இல்லை. இப்போ நான் சொல்றது எல்லாமே கண் சார்ந்த பிரச்சனைக்கு அற்புதமான மூலிகை. அடுத்து இன்னொன்று சீமை பொன்னாங்கண்ணின்னு ஒன்று காமிக்கிறேன், அதையும் பார்க்கலாம் வாங்க. நேர்களே, இப்போ இங்கே பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சீமை பொன்னாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனை நல்லது. ஆனால் இதில் என்ன அப்படின்னா சாம்பார் வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமாங்க. இதையும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம். இது நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமி போகிறேன் பாருங்க. இது எல்லாமே தூய்மையாக இருக்குது இந்த இடம், அதனால் அப்படியே நான் கழுவாமல் சாப்பிட்றேன். சூப்பராக இருக்கு. நான் பச்சையாக சாப்பிட்றேன், நீங்களா பச்சை சாப்பிட வேண்டாம். ஏன்னா நான் எந்தெந்த மூலிகை பச்சை சாப்பிடணும், எந்தெந்த மூலிகையில் நஞ்சு இருக்குது, எந்தெந்த மூலிகை சுத்தம் பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் அப்படி சாப்பிட வேண்டாம். நீங்கள் எடுத்து பதப்படுத்தி பாருங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து பொன்னாங்கண்ணி, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. 3 வகையான பொன்னாங்கண்ணியை ஒரே இடத்துல பார்த்துருக்கீங்க. இனி கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா? கவலைப்பட வேண்டாங்க. கிட்ட பார்வை கவலைப்பட வேண்டாம், தூர பார்வை கவலைப்பட வேண்டாம், கண்ணில் குளுக்காம இருக்கு கவலைப்பட வேண்டாம், கேட்ரா குழந்தை இருக்கு கவலைப்பட வேண்டாம், மாலை கண் இருக்கு கவலைப்பட வேண்டாம். கண் சார்ந்த பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நினைக்கிறீங்க, கவலைப்பட வேண்டாங்க. இயற்கையான உணவுக்கு சாப்பிடுங்க, இயற்கையோடு சேர்ந்து வாழுங்க, சரிவிகித உணவு எடுங்க, சூரியன் உதிக்கிறத வெறுங்கனால பாருங்க. கண் கழுவு முறையை கண் கழுவு முறை இருக்குல்ல, அதை வந்து கடைப்பிடிங்க. அதே மாதிரி விட்டமின் இ, விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிற உணவுகளை எடுத்துக்கோங்க. பச்சை காய்கறி கீரைகளை எடுத்துக்கோங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா இருங்க. ஏங்க பிறந்துட்டோம், இறக்க போகிறது நிச்சயம். ஆனால் அதுக்குள்ள இருக்கிற கேப்ல ஆரோக்கியமாக வாழ்றது தானே பெரிய விஷயம். இப்ப பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு பொன்னாங்கண்ணியை காமிச்சிருக்கல, சரிங்களா? இங்க பாருங்க நண்பர்களே, இனி கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா கவலைப்பட வேண்டாம். நீங்க பார்க்குற மருத்துவர்களை பார்க்க, கண் மருந்து கொடுக்குறாங்கன்னா சொட்டு மருந்து கண்ணுக்கு விட்டுக்கோங்க, மாத்திரைகளை முடுங்குங்க, எது வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனா இயற்கையான மூலிகைகளை சாப்பிடுங்கன்னு தான் சொல்ல வரேன். ஏன்னா நம்ம நல்லா இருந்தாங்க மற்றவங்க நல்லா பார்த்துக்க முடியும், செவரு இருந்தாங்க சித்திரம் வர முடியும். முதல்ல நீங்க நல்லா இருங்க, நீங்க ஆரோக்கியமா இருங்கன்னு சொல்ல வரேன். இயற்கையான பொருளை சாப்பிடுங்க, நிறைய பழம் காய்கறிகளை சாப்பிடுங்க, விட்டமின் சி அதிகமாக எடுத்துக்கோங்க, விட்டமின் ஏ அதிகமாக எடுத்துக்கோங்க, விட்டமின் இ அதிகமாக எடுத்துக்கோங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா வாழுங்க தாங்க சொல்றோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இது மாதிரி இயற்கையான மூலிகைகள் வேணும்னா கீழே போகிற நம்பர் கால் பண்ணிட்டு, ராமமூர்த்தி ஐயா கிட்ட நிறைய மூலிகைகள் இருக்கு, வாங்கி உங்களுடைய மாடி தோட்டத்தில் வைங்க. வச்சுட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்கன்னு சொல்றேன். அது தேவையான போது எடுத்துக்கோங்கன்னு சொல்ல வரேன். சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.